நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம். மேலும் நாம் ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகம் எழுதியிருக்கிறோம். அந்த புத்தகத்தின் ஒவ்வொரு பக்கத்தையும் ஒவ்வொரு வீடியோவாக பதிவேற்றம் செய்கிறோம். இந்த வீடியோ ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகத்தின் பக்கம் நாற்பத்தி எட்டு. பயிற்சிக்காக ஹிந்தியில் சந்தேகத்தை காட்டும் கடந்த காலம் குன்றா வினை விவரங்களை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. நான் செய்திருக்கலாம், मैंने किया होगा। நீ செய்திருக்கலாம், तुमने किया होगा। நாம் செய்திருக்கலாம், हमने किया होगा। நீங்கள் செய்திருக்கலாம், आपने किया होगा। அவர் செய்திருக்கலாம், उन्होंने किया होगा। இவர் செய்திருக்கலாம், इन्होंने किया होगा। இவன் செய்திருக்கலாம், इसने किया होगा। அவன் செய்திருக்கலாம், उसने किया होगा। நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம். மேலும் நாம் ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகம் எழுதியிருக்கிறோம். அந்த புத்தகத்தின் ஒவ்வொரு பக்கத்தையும் ஒவ்வொரு வீடியோவாக பதிவேற்றம் செய்கிறோம். இந்த வீடியோ ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகத்தின் பக்கம் நாற்பத்தி எட்டு. பயிற்சிக்காக ஹிந்தியில் சந்தேகத்தை காட்டும் கடந்த காலம் குன்றா வினை விவரங்களை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. நான் செய்திருக்கலாம், मैंने किया होगा। நீ செய்திருக்கலாம், तुमने किया होगा। நாம் செய்திருக்கலாம், हमने किया होगा। நீங்கள் செய்திருக்கலாம், आपने किया होगा। அவர் செய்திருக்கலாம், उन्होंने किया होगा। இவர் செய்திருக்கலாம், इन्होंने किया होगा। இவன் செய்திருக்கலாம், इसने किया होगा। அவன் செய்திருக்கலாம், उसने किया होगा। நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம். மேலும் நாம் ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகம் எழுதியிருக்கிறோம். அந்த புத்தகத்தின் ஒவ்வொரு பக்கத்தையும் ஒவ்வொரு வீடியோவாக பதிவேற்றம் செய்கிறோம். இந்த வீடியோ ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகத்தின் பக்கம் நாற்பத்தி எட்டு.
பயிற்சிக்காக ஹிந்தியில் சந்தேகத்தை காட்டும் கடந்த காலம் குன்றா வினை விவரங்களை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. நான் செய்திருக்கலாம், मैंने किया होगा। நீ செய்திருக்கலாம், तुमने किया होगा। நாம் செய்திருக்கலாம், हमने किया होगा। நீங்கள் செய்திருக்கலாம், आपने किया होगा। அவர் செய்திருக்கலாம், उन्होंने किया होगा। இவர் செய்திருக்கலாம், इन्होंने किया होगा। இவன் செய்திருக்கலாம், इसने किया होगा। அவன் செய்திருக்கலாம், उसने किया होगा। நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம். மேலும் நாம் ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகம் எழுதியிருக்கிறோம். அந்த புத்தகத்தின் ஒவ்வொரு பக்கத்தையும் ஒவ்வொரு வீடியோவாக பதிவேற்றம் செய்கிறோம். இந்த வீடியோ ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகத்தின்.